உங்கள் தஞ்சை MS Vasanth, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். அன்னிக்கான இந்த பதிவு. கேப்டன் அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது அவரை பார்க்கவில்லை எங்கள் தலைவர் தளபதி என்ற விமர்சனத்தை சிலர் முன்வைக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அதற்கான தெளிவை நான் தெளிவுரையாக தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். 4 முறை எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அனுமதி கேட்டும் அண்ணன் LK Sudhish அவர்கள் மருத்துவ காரணங்களை சொல்லி அதை நிறுத்தி வைத்து விட்டார். பின்னர் அழைக்கின்றேன் என்று சொல்லி அதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை. இடியாக செய்தி வந்தது கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார் என்று. அப்பொழுது புரட்சி இயக்குனரும் எங்கள் தலைவர் தளபதி அவர்களும் வந்து இரங்கல் தெரிவித்து வந்தார்கள். கேப்டன் அவர்களை மாநாட்டில் நாங்கள் உயர்த்தி பிடிக்க காரணம் என்னவென்றால், மதுரைக்கு என்னென்ன பெருமைகளோ அதை பேசிக் கொண்டு வந்தார் எங்கள் தலைவர் தளபதி. மதுரையினுடைய பெருமையை பேசும்போது கேப்டன் அவர்களை தவிர்த்தால் அது நன்றாக இருக்காது என்ற காரணத்தினால் கேப்டன் அவர்களை உயர்த்தி பிடிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு, நாங்கள் கடந்த காலங்களிலே கேப்டன் அவர்களுக்குத்தான் வாக்களித்தவர்கள் நாங்கள். வருங்காலங்களில் வேண்டுமானால் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்காளர்களாக ஆயிருக்கலாம் நாங்கள். ஆனால் கடந்த காலங்கள் கேப்டன் அவர்கள் எங்கள் தளபதிக்கு அண்ணன், அதே போல் எங்களுக்கும் அண்ணன். நீங்கள் எங்கள் தலைவருக்கு நீங்கள் அந்நியார், எங்களுக்கும் அந்நியார், இன்று மட்டுமல்ல என்றைக்குமே என்பதை இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.